கன்னடத்து பைங்கிளி என்று போற்றக்கூடிய அளவிற்கு, கொண்டாடக்கூடிய அளவிற்கு எப்படி பேர் வாங்கினாங்க?
அவங்களுக்கு நடிகைங்கிற அந்தஸ்தை கொடுத்தது கல்யாண பரிசு. ஸ்ரீதர் அறிமுகத்தில் தான் அவங்க பெருசாக வந்தாங்க. அவங்களுடைய தோற்றம் என்னன்னா, வைஜெயந்தி மாலா அவருடைய தோற்றம் முகம் அவங்களுக்கு இருந்தது கொஞ்சம் கொஞ்சம். அதை வச்சு தான் உள்ளே வந்தாங்க.
இல்ல, இவ்வளவு பிரபலமாகிறதுக்கு காரணம் அவர்களுடைய நடிப்பா இல்ல நடனங்கள்?
ஒரு மாதிரியான நடிப்பு, அவ்வளோதான். அதாவது ஓவர் ஆக்டிங் இருக்காது.
யாரு கூட அதிகமான திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க?
ஈக்குவலாக தான் இருந்தாங்க. சிவாஜி, mgr, ஜெமினி 3 பேர்த்துக்கும் அவங்க ஈக்குவலாக தான் நடிச்சாங்க. ஜெமினி கிட்ட கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாங்க. அண்ணா வந்து ஒரு படம் ஒன்று கதை வசனம் கடைசியாக எழுதுனா அந்த படமாக வரல. கடைசியில் கண்ணும் கண்ணும் கலந்ததுன்னு ஒரு படம். அந்த படம் வந்து அண்ணா கதை வசனம். அந்த படத்தில் 2 கதாநாயகர்கள், 2 கதாநாயகி. அதில் ஒரு கதாநாயகியை சரோஜா தேவியை போட்டுச்சு. 2 கதாநாயகர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஒன்று mgr, இன்னொன்று சிவாஜி. 2 பேரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
அந்த நேரம் ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டாரா?
2 பேரும் பீக்கில் நிக்கிறாங்க டைம். அதுக்கப்புறம் அண்ணா கிட்ட போய் அவர் அந்த காஞ்சிபுரம் அவர் செல்வராஜ் தான் அவர் பேர். அவர் போய் அண்ணா கிட்ட இந்த மாதிரி சிவாஜியும் mgr ஐயும் புக் பண்ணிட்டோம், அவங்களும் ஒத்துக்கிட்டாங்கன்னு உடனே அண்ணா அதை ஏற்றுக்கிட்டார். நான் எழுதுனது எஸ்எஸ்ஆரையும் KR ராமசாமிக்காக தான் எழுதுனேன். அவங்கள போட்டு எடுக்கிறதா தான் எடுங்க, இல்லாட்டி நான் கதையை கொடுக்க மாட்டேன்ட்டார். அந்த நேரத்தில் mgr உக்கு சரோஜா தேவி மேலே ஒரு கோபம் வந்ததுன்னாங்க. படகோட்டிக்கு காட்டின அக்கறையை விட புதிய பறவையில் அவங்க காட்டின அக்கறை ஜாஸ்தி அப்படிங்கிறது ஒரு அப்போ வந்த
நடிப்பு ரீதியாவா?
ஏன்னா அதுல தான் அவங்களுக்கு ஸ்கோப் இருந்தது. புதிய பறவையில் தான் ஸ்கோப் இருந்தது. இதில் வந்து பாடிட்டு போறதோட ரோல் ஓவர்.
thiraikural நேயர்களுக்கு வணக்கம். இன்று திரைக்கலைஞர்கள் திரைப்படம் குறித்து நம்மோடு சுவாரஸ்யமாக உரையாடுவதற்காக drkantharaj அவர்கள் இருக்கிறார்கள். சார் வணக்கம். நடிகை சரோஜா தேவி அவர்கள் எப்படி தமிழ் திரைப்பட உலகத்திற்குள் வந்தார்கள்? இந்த அளவுக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை எப்படி அவர்கள் பெற்றார்கள்? கன்னடத்து பைங்கிளி என்று போற்றக்கூடிய அளவிற்கு, கொண்டாடக்கூடிய அளவிற்கு எப்படி பேர் வாங்கினாங்க? உங்களுடைய நினைவுகள், ஞாபகங்கள் சொல்லுங்களேன்.
கன்னட படங்களை தான் நடிச்சாங்க ஆரம்பத்தில்.
ம்
ஏதோ ஒரு படத்தில் நடிச்சாங்கன்னாங்க.
ம் மகாகவி காளிதாசா?
தமிழ்ல வந்து தங்கம் அது தெரியாது.
ம்
மகாகவி காளிதாசன் ரொம்ப பின்னாடி நடிக்கிறார். அதுக்கு முன்னாடி ஏதோ படத்தில் நடிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
இந்த தமிழ்ல வந்து தங்கமலை ரகசியம்னு சிவாஜி அவர்கள் நடித்த படம், பிஆர் பந்துலு நடித்தது.
ஓ
பிஆர் பந்துலு எடுத்தார் நடிக்கிறேன்.
ம்
அதில் ஒரு டான்ஸில் வருவாங்க, 2 பேரோடு சேர்ந்து 2 ஆடுறதெல்லாம் கொடுத்துரு.
ஓகே. அடிப்படையில் வந்து டான்ஸரா அவங்க?
அது அது டான்ஸுன்னு அப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ஓ
அது ஆடினது அது வந்து டான்ஸாக எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். அவங்களுடைய தோற்றம் என்னன்னா, வைஜெயந்தி மாலா அவருடைய தோற்றம் முகம் அவங்களுக்கு இருந்தது கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே,
அதை வச்சு தான் உள்ளே வந்தாங்க.
சரி சரி.
அந்த யவ்வனமே எது யவ்வனமேன்ற ஒரு பாட்டு, அந்த தான் அவங்க டான்ஸ் ஆடி வந்தாங்க. அதுதான் தமிழ் அவங்களுடைய அறிமுகம்.
ம் வைஜெயந்தி மாலா வந்து இவங்களுக்கு சீனியராக இருந்தார்.
வைஜெயந்தி மாலா டாப் ஸ்டாராகி ஆல் இந்தியா ஸ்டாராக இருக்கிற நேரத்தில் அவங்க வர்றாங்க. அதே மாதிரி வர்றாங்க, பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்காங்க.
ஓகே. ம் ம்
அப்போ இன்னும் சொல்ல போனால் அண்ணா வந்து ஒரு படம் ஒன்று கதை வசனம் கடைசியாக எழுதுனா அந்த படமாக வரல. கடைசியில் கண்ணும் கண்ணும் கலந்ததுன்னு ஒரு படம்.
ம். ம். ம்.
அந்த படம் வந்து அண்ணா கதை வசனம்.
ம்.
அதை தயாரித்தது யாருன்னு கேட்டால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. என்னுடைய அண்ணன் ராஜாராமும் காஞ்சிபுரத்துலேருந்து செல்வராஜன் ஒருத்தர் இருந்தார்.
ஓ! ஆ, ஆ.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படத்தை எடுக்கிறாங்க.
சரி.
அந்த படத்தில் ரெண்டு கதாநாயகர்கள்,
ம்.
ஒரு கதாநாயகி,
ம்.
ரெண்டு கதாநாயகி. அதில் ஒரு கதாநாயகியை சரோஜா தேவியை போட்டுச்சு.
ம்.
ரெண்டு கதாநாயகர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஒன்று mgr, இன்னொன்று சிவாஜி.
ஆ, ஆ.
ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
சரி.
அண்ணா வசனம் எழுதுறாரு, நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வேற அப்போ அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்ததுனால ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
அந்த நேரம் ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டாரா?
ரெண்டு பேரும் பீக்கில் நிற்கிறாங்க டைமு.
ஓ! ஓ!
அண்ணா கதை வசனம் இது. அப்போ வந்து ஒரு கமெண்ட் அடித்தாங்க, கண்ணு கண்ணு கலந்தது, அண்ணாவுக்கு தமிழ் தெரியவில்லை, கலந்தனன்னு வரணும்னாங்க. அதுக்கு அண்ணா விளக்கம் கொடுத்தாரு, ரெண்டு கண்ணு ஒன்றா கலந்தப்புறம் ஒன்றாயிடுச்சு, அதனால தான் கலந்ததுன்னு போட்டேன்.
பன்மையில வரது. ஓ! ஓ! சரி.
இலக்கண ரீதியாக தப்பு இல்லை, மன ரீதியாக அது வந்து ஒன்றாயிடுச்சு அப்படிங்கிறத அர்த்தம் அனுப்புறதா வாங்கி முடிக்கிட்டாங்க.
ஓ!
அதெல்லாம் இருந்தது.
சரி, சரி.
பூஜையெல்லாம் பிரமாதமாக அண்ணா தலைமையில் பூஜையெல்லாம் போட்டு பெரிய விழாவெல்லாம் நடந்தது.
ம், ம்.
இது வந்து அண்ணா யார் நடிக்க போறாங்கன்னு அவர் கேட்கல, கதை வசனத்தை எழுதி கொடுத்துட்டார்.
ம், ம். சரி.
அதுக்கப்புறம் அண்ணா கிட்ட போய் அவர் அந்த காஞ்சிபுரம் அவர் செல்வராஜ் தான் அவர் பேர், அவர் போய் அண்ணா கிட்ட இந்த மாதிரி சிவாஜியும் mgr புக் பண்ணிட்டோம், அவங்களும் ஒத்துக்கிட்டாங்கன்னு உடனே அண்ணா அதை ஏற்றுக்கல.
ம், ம். ஓ!
நான் எழுதுனது எஸ்எஸ்ஆரையும் கேஆர் ராமசாமிக்காக தான் எழுதுனேன்.
ம்.
அவங்கள போட்டு எடுக்கிறதா தான் எடுங்க, இல்லாட்டி நான் கதையை கொடுக்க மாட்டேன்ட்டார்.
ஆ.
படம் கைவிட
இல்ல, அந்த காலத்திலேயே வந்து இப்படி எழுதும்போதே நடிகர்களை மனசுல வச்சு எழுதக்கூடிய.
மனசில் வச்சு தான் எழுதுனார். இது எழுதுனது எதுக்குன்னா, இவங்க ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்து பெருசாக இருக்கிறாங்க, நமக்காக பாடுபட்டு நலிஞ்சு போன கேஆர் ராமசாமிக்கு வாழ்வு கொடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த கதையவே நான் எழுதுனேன்.
ம்.
எஸ் எஸ் ராஜேந்திரன் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் எழுதுனேன்.
ம்.
அவங்கள போட்டு எடுக்கிறதா எழுதின உடனே அவர் அந்த படமே வேணான்னு கை விட்டார்.
ஓ! ஓ!
அதில் தான் சரோஜாதேவி வந்திருந்தா முதல் படம் அதுவாக தான் இருந்திருக்கும் கதாநாயகி.
சரி, சரி, சரி.
அதுக்கப்புறம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு ஒரு படம் வந்து, அதில் தான் எனக்கு ஞாபகம் வந்து கதாநாயகியா வருவாங்க, எஸ்எஸ்ஆர் ஹீரோவாக வருவார்.
ம்.
நியூ டெல்லிங்கிற ஒரு ஹிந்தி படத்தை பார்த்து தமிழில் எடுக்கப்பட்ட படம். அதில் அவங்க வந்து அந்த அறிமுக சீனில் வணக்கம் மாமி வணக்கம் மாமா அப்படின்னு அந்த கன்னடம் கலந்த தமிழில் பேசிக்கிட்டு வருவாங்க.
ம், ம்.
அதுலேயே அவங்க பிக்கப் ஆனாங்க. கைராசி போன்ற படங்கள் ஜெமினி கணேசோட சேர்ந்து இதெல்லாம் நடித்து அதில் அப்புறம் பெருசாக வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவாஜி கூட ஹீரோயினாக பெருசாக வர்றாங்க. ஆரம்பத்தில் வந்து மணப்பந்தல் போன்ற படங்கள்ல அந்த அம்மாளுக்கு மிகப்பெரிய இது.
ம்.
எல்லாத்துலேயுமே எஸ்எஸ்ஆர் தான்.
ம், ம்.
எஸ்எஸ்ஆர் மூலமாக தான் பெருசாக வந்தாங்க. இப்போ mgr கூட சிவாஜி கூட நடிக்க ஆரம்பித்தாங்க. பாலும் பழமும்
பாகப்பிரிவினை அவங்க கூட
பாகப்பிரிவினை தான் அதுக்கு. ஆமாம், பாகப்பிரிவினை தான் முதல் படம் சிவாஜியோட இது பண்ணது.
ம்.
பாகப்பிரிவினை படத்தில் தாளையாம் பூ முடிச்ச சீனெல்லாம் பூந்து விளையாட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் சிவாஜியோட கதாநாயகியாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே டைமில் எம்ஜிஆரோட
சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க.
இது சேர்ந்து நடிச்சு ரெண்டு பேர்த்துக்கு இணக்கமாக போன ஒரு நடிகை அவங்க மாறினாங்க.
ஆ ஆ ம்.
அதுதான் அதில் பெரிய ஆச்சரியப்படத்தக்க
இல்லை, இவ்வளோ பிரபலமாகிறதுக்கு காரணம் அவர்களுடைய நடிப்பா இல்லைன்னா இந்த நடனங்கள்?
ஒரு மாதிரியான நடிப்பு, அவ்வளோதான். அதாவது ஓவர் ஆக்டிங் இருக்காது.
ஓ.
கல்யாண பரிசு போன்ற படங்கள் ஸ்ரீதர், அது உண்மையை சொல்லப்போனால் அவங்களுக்கு நடிகைங்கிற அந்தஸ்தை கொடுத்தது கல்யாண பரிசு.
ம் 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 ம்.
ஸ்ரீதர் அறிமுகத்தில் தான் அவங்க பெருசாக வந்தாங்க. அதுக்கு பிறகு ஸ்ரீதர் வந்து வெடி வெள்ளின்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் சரோஜாதேவி அவர் போடவே இல்லை.
ஓ.
சரோஜாதேவிக்கு பெரிய அறிமுகத்தை கொடுத்தது, நடிகைங்கிற அந்த அந்தஸ்தை கொடுத்தது. அது ஒன்றும் கவர்ச்சி நாயகியாக தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க. தேவர் வில்லின்ஸ் படங்கள்ல யானை பாகன் இது மாதிரி படங்கள் எல்லாம் வந்து ஒரு டம்மி ஆக்ட்ரஸாக தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
கவர்ச்சி நடிகைகள்னா அந்த நேரத்துல வந்து எப்படி பயன்படுத்துவாங்க?
நீலமலை, அதாவது அப்போ வந்து பேண்ட் போட்டுக்கிட்டு நீலமலை திருடுங்கிற படத்துல இவங்க பேண்ட் போட்டுக்கிட்டு நடிப்பாங்க.
இப்போ பயன்படுத்துற மாதிரி ம்.
அப்போ அது பெரிய விஷயம்.
ஓ ஓ.
அப்புறம் தெய்வத்தாய் போன்ற படங்கள்ல எல்லாம் அந்த இன்னைக்கு எல்லாரும் போட்டுக்கிட்டு
புடவை இல்லாம பேண்ட் போட்டாலே அது கவர்ச்சி.
அந்த பஞ்சாபி ட்ரெஸ் நாங்கள் அந்த காலத்துல சொன்ன, அது இன்னைக்கு வந்து பைஜாமா கொடுத்தா எல்லா பொண்ணும் அதுதானே போடுறாங்க. நீ புடவை கட்ட போட்ட பார்க்கலையே, அதை போட்டுக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சாங்க.
ம். ஓ சரி.
அதெல்லாம் தான் கொஞ்சம் மாடர்னாக வர ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
அதில் எல்லாம் கொஞ்சம் பெருசாக வந்தாங்க.
ம்
இது அந்த மணப்பந்தல்லாம் நல்லா பிரமாதமான நடிப்பு அதெல்லாம் இருந்தது.
ம் ம்.
அது மாதிரி
யாரு கூட அதிகமான திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க?
ஈக்குவலாக தான் இருந்தாங்க. சிவாஜி, mgr, ஜெமினி 3 பேர்த்துக்கும் அவங்க ஈக்குவலாக தான் நடிச்சாங்க. ஜெமினி கிட்ட கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாங்க.
ம் ம்
சிவாஜி mgr கிட்ட ஈக்குவலாக, அவருக்கு 10 படம்னா இவருக்கு ஒரு 10 படம் நடிச்சுக்கிட்டார்.
ம் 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 ம்.
நிறைய படங்கள். சிவாஜியோட சொந்த தயாரிப்புன்னு வரும்போது புதிய பறவை படத்தில் அவங்கள தானே போட்டாங்க.
ஓ, சிவாஜியோட சொந்த தயாரிப்பு படம்.
சொந்த தயாரிப்பு இது. அதெல்லாம் அவங்க தான் ஹீரோயினா. அது மாதிரி நிறைய படங்கள்.
அந்த சிஐடி கேரக்டர்ல.
அது அது சேஸ் குறுக்கட் ஷேடோங்கிற ஒரு இங்கிலீஷ் படம், ஒரு அற்புதமான படம்.
ம்.
தியேட்டர் அந்த ஒரு சீன்ல அப்படியே தியேட்டர் இடி அப்படியே கிடிதாங்கி போடும். அப்போ அந்த மாதிரி ஒரு படம் அது.
எந்த சீன் நீங்க சொல்றது?
அதாவது அந்த கிளைமாக்ஸ் இல்லை,
அந்த கிளைமேக்ஸ்ல வரக்கூடியதா? ம்.
அவனை அந்த கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுல வந்து சிவாஜி ரோலை வந்து பெண் செஞ்சது, அதை ஆணா மாத்திட்டாங்க இதுல தமிழ்ல.
ஆ. ஓ ஓ ஓ.
அந்த பெண் தான் அதுல
ஒரிஜினலா வந்து பெண் பண்ணது.
அந்த கொலைக்கு காரணமா இருந்தவனை வந்து கொன்னுட்டோம், அந்த கண்டுபிடிக்க வந்த கொலை இவனை கொன்னுட்டோம்னு நினைச்சிட்டு அந்த சிஐ ஒருத்தன் வந்து மிரட்டுவான். இதே மாதிரி எப்படி சவுகார் ஜானிக்கு வந்து சரோஜாதேவி இவங்களை புதிய பிறவில மிரட்டுறாங்களோ அந்த ரோலை வந்து அதுல வந்து ஆண் பண்ணுவான்.
ம் ம்.
இதுல சரோஜாதேவி பெண் பண்ணுவாங்க. இதுல கொலையாளியா இருக்கிறது வந்து சிவாஜி, அதுல கொலையாளியா இருக்கிறது வந்து ஹீரோயின்.
ஆங்கில படத்துல இருந்து தழுவுனது.
அப்படி தமிழ்ல அந்த இதுல வந்து அந்த கொலை பண்ண தன்னை துரத்தி துரத்தி பிளாக்மெயில் பண்றவனை கொன்னுட்டோன்னு நினச்சிட்டு வந்து அப்படியே ஒரே சந்தோஷமா வந்து சிரிச்சுக்கிட்டு வான்னு சிரிச்சுக்கிட்டே வந்து இப்படி திரும்புவா. இந்த யாரை கொன்னோன்னு நினச்சுமா அவன் நின்றுக்கிட்டு இருப்பான்.
ஆ, ஆ.
தியேட்டர் அப்படியே ஒரு ஷாக் ஆச்சு. அலங்கார் தியேட்டர் இப்போ இல்லை, தியேட்டர் இல்லை, எல்ஐசி பக்கத்தில் இருந்தது.
ம், ம்.
அதில் தான் அந்த படம் வந்தது. அந்த ஒரு சீனுக்காக ஓடிச்சு. அதே மாதிரி இதுலேயே வந்து கொண்டுட்டோம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இல்லை நான் வந்து நிற்பேன். அதெல்லாம் அப்படி எடுத்தாங்க. அதை அந்த வில்லியா இருந்ததை வந்து வில்லனா மாற்றி,
ம்.
ஹீரோவாக இருந்தவன் வந்து ஹீரோயினா மாற்றி எடுத்தாங்க. அது பிளாக் அண்ட் ஒயிட் படம், இது கலர் படம்.
ம், ம்.
மற்றபடி அந்த படம் அந்த நேரத்தில் படகோட்டி வருது,
ம், ம், ம்.
அதுவும் கலர் படம். ஒரே தீபாவளியில் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுது.
படகோட்டியில சரோஜா தேவியா?
mgr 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 கூட சரோஜாதேவி.
ஆ. ஓ, ஓ, ஓ.
புதிய பறவையில் சிவாஜியோட சரோஜாதேவி, ரெண்டு படத்துலையும் அவங்க தான் ஹீரோயின்.
ம், ம்.
அதில் என்னன்னாக்கா படகோட்டி படம் நல்லா ஓடிச்சு, ரெண்டு பேரும் நல்லா ஓடிச்சு. அந்த நேரத்தில் mgr உக்கு சரோஜாதேவி மேலே ஒரு கோபம் வந்ததுன்னாங்க.
ம், ம்.
படகோட்டிக்கு காட்டின அக்கறையை விட புதிய பறவையில் அவங்க காட்டின அக்கறை ஜாஸ்தி அப்படிங்கிறது ஒரு அப்போ வந்த இது.
நடிப்பு ரீதியாவா?
ஏன்னா அதில் தான் அவங்களுக்கு ஸ்கோப் இருந்தது.
ம்.
புதிய பறவையில் தான் ஸ்கோப் இருந்தது. இதில் வந்து பாடிட்டு போகிறதோட ரோல் ஓவர்.
ம், ம்.
ஆனால் மேக்கப்னு எடுத்தீங்கன்னா படகோட்டி படத்தில் தான் சரோஜாதேவி அழகாக காட்டினாங்க.
ம், ம்.
அப்படியே சுண்ணாம்பளை போட்டு துவச்சி எடுத்து வெளியேர்ந்து காட்டினாங்க. இதில் அவங்க கருப்பாக இருக்கிறது கொஞ்சம் தெரிய வரும்.
ஓ, ஓ, ஓ.
அந்த கலரில் சிவா சரோஜாதேவி டார்க்குங்கிறது.
இதுல ஒரு மாடர்ன் நாட்டுல வருவாங்க புதிய பறவையில.
புதிய பறவையில் மாடர்னாக இருந்தால் கூட ஜீன்ஸு கீன்ஸெல்லாம் இல்லை, அதான் இதான் அந்த ஸ்டைலெல்லாம் இருந்தாலும் கூட மாடர்னாக இல்லை, புடவையில தான்.
அந்த கொண்டை எல்லாம் கட்டி. ம்.
அதான் புடவையிலே அப்புறம் அந்த மெல்ல நட மெல்ல நட பாட்டில் ஒரு சில்வர் கலரில் ஒரு புடவை கட்டிக்கிட்டு வருவாங்க, அப்படியே கண்ணை பறிக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த எங்கே அனுமதி பாட்டில் கூட அவங்க அப்பப்போ வர்ற மாதிரி வரும். அதுல எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணாங்க. அது மாதிரி பல படங்கள், பறக்கும் பாவை போன்ற படங்கள், mgr படங்கள். ஜெயலலிதா வர்ற வரையிலும் சரோஜா தேவி mgr ஜோடி. அது கொஞ்சம் பறக்கும் பாவை போன்ற படங்கள்லாம் சரியா வரல.
ம், ம்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்தை எடுத்து விட்டாங்க. ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்தபோது mgr ஜெயலலிதா ஜோடி வந்துருச்சு. அதோட அதுக்கு அடுத்தாப்படி பறக்கும் பாவை வருது, சரியா போகல. என்ன கமெண்ட் வந்ததுன்னா, ஜெயலலிதா போட்டு தான் நல்லா இருந்திருக்கும் போல இருக்கேன் அப்படிங்கிற கமெண்ட் வந்தபோது இந்த அம்மா
ஓ, ஓ. ஓ, புதிய நடிகை வந்ததுனால ரசிகர்கள் வந்து அந்த பக்கம் திரும்பிட்டாங்க.
கதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா அப்படியே ஃபேட் ஆயிட்டாங்க. அந்த ஜெயலலிதாவுடைய வருகை தான் இந்த அம்மாவை கலை.
எப்படி mgr வந்து தன்னுடைய திரைப்படத்துக்கு அறிமுகப்படுத்தினார்னா, நாடோடி மன்னன் இல்லையா முதன் முதலா நடிக்கிறாங்க mgr கூட.
நாடோடி மன்னன் அதான் அந்த படம் தான் கலர் முக்கா படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் நாடோடி மன்னன், கால் படம் வந்து கலரில் வந்தது. அப்போ கலர்னாக்கா அது ஒரு பெரிய ஆடர், என்ன குப்பையாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருப்போம். கலர் வந்ததுக்கப்புறம் அந்த நாடோடி மன்னன் கதை வந்து அதோட முடிஞ்சு போகுது. மெயின் கதை அதோட முடிஞ்சு போகுது. சரோஜாதேவியெல்லாம் அந்த கவர்ச்சிக்காக வந்தது தான். அதுக்கப்புறம் நடந்து போகிற என்ன முன்னாடி நடந்த கருத்துக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, வேற இது வேறைய கதை. அதில் வந்து வீரமாகவும் தெரியுது, வெற்றி திருமுகம் தெரியுது, அது வீரமாகவும் தெரியுதுன்னு பாட்டு பாடிட்டு உள்ளே வருவாங்க. அப்புறம் அந்த கலரு கிளறு எல்லாம் சேர்ந்து அப்புறம் வந்து ஒரு தண்ணிக்குள்ளார அப்படியே வர்ற மாதிரி மிதந்துக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு சீன். அதில் கேமராமேன் பூந்து விளையாடி இருப்பார். அந்த பாட்டெல்லாம் அந்த மாலை பெருசாக தூக்கிட்டு போச்சு. அதுதான் நாடோடி மன்னன் தான் அவங்கள ஹீரோயினாக கொண்டு வர இது பண்ணிச்சு. கல்யாண பரிசு நடிகை அவங்கள மாறிச்சு.
அப்போ நாடோடி மன்னனுக்கு முன்னால சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சாங்களா?
சின்ன சின்ன வேடம் கிடச்சி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைலாம் நடிச்சாங்க. இவ்வளோ பெருசாக வரல. நாடோடி மன்னன் தான் அவங்கள கொண்டு போச்சு, எங்கேயோ கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் கைராசி போன்ற படங்கள்லாம் ஜெமினியோடு நடித்த படங்கள் அதெல்லாம் இன்னும் அவங்கள அன்னைக்கு எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் கைராசி போன்ற படங்கள், கல்யாண பரிசு போன்ற படங்கள்லாம் கொஞ்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மத்தியில் அவங்க அது ஜாலியான படம்னாக்கா அன்னைக்கு இருந்த ஒரு காதல் தோல்வியை காட்டினது.
கல்யாண பரிசெல்லாம் கொஞ்சம் ஜாலியான படம் இல்லையா?
அன்னைக்கு அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு முடிக்காதவனே கிடையாதுங்கிற மாதிரி கதை அது.
ம் ம்.
அக்காவை லவ் பண்ணுவோம், தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அது நிறையா வீட்டில் நடந்தது. அப்போ அத்தை மகளை கல்யாணம் பண்ணிட்டு போனாக்கா அத்தை மகளை வேணாம்னு சொல்லிட்டு பணக்கார வீட்டில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுற கதையெல்லாம் நடந்த காலம் அந்த டைம். அது அந்த கதை அது வந்து நிறைய இளைஞருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அந்த படம் காட்டினதுனால கல்லூரி மாணவர்கள் வந்து பெருசாக எடுபட்டுச்சு.
சொந்தத்திலே திருமணம் பண்றது.
ரெண்டாவது அந்த ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க. அந்த சைக்கிளில் போகிறது, அப்போ தான் சைக்கிள்லாம் வந்த புதுசு.
ஓ,
அந்த காதல் காட்சியை வாடிக்கை மறந்ததும் ஏனோ இது என்னை வாட்டடு வேடிக்கை தானோ அப்படி அந்த பாட்டு சைக்கிளில் பாடிக்கிட்டு போகிற பாட்டு அன்றைக்கி அப்போ தான் சைக்கிள் வந்த புதுசு. ஒரு லவர்ஸுக்கெல்லாம் அது ஒரு இதாக அதெல்லாம் பெருசாக இருந்தது.
அதெல்லாம் ஒரு பிரமாதமா இருக்கும் அந்த நேரம். ம் ம்
அப்புறம் வந்து வெளியே போகிறதுக்கு அவங்க கொடுக்குற சமிக்ஞை, வீட்டில் குடியிருக்கிறதுக்கு வந்திருப்பார் ஜெமினி ஹீரோ, மேலே குடியிருப்பார்.
ம் ம்.
தான் சைக்கிளில் கிளம்புறோங்கிறத வந்து அவங்க அக்கா கிட்ட சொல்கிறவங்க, வீட்டில் அக்கா தான் இருக்கும். அக்கா நான் போயிட்டு வர்றேன், அக்கா நான் போயிட்டு வர்றேன் 3 தடவை சொல்லுவாங்க. மேலே ஜெமினி கேட்டுரும். உடனே அவங்க புறப்பட்டு 10 நிமிஷம் இவர் சைக்கிள் எடுத்து போயிடும். ரெண்டு பேரும் காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி லவ் பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் சீன்லாம் வந்தது. கல்லூரி மாணவர்களுக்கு ஐடியாவெல்லாம் கிடச்சி. இதெல்லாம் தான் அந்த படங்கள் ஓடினதுக்கு காரணம். அன்றைக்கி அது நாங்கெல்லாம் போய் திருப்பி திருப்பி பார்த்தோம்.
அவர்கள் இப்ப சரோஜா தேவியை பொறுத்தளவுல அவங்களுடைய திரைத்துறையில சந்திச்ச சிக்கல்கள், பிரச்சனைகள் பத்தி ஏதாவது தெரியுமா?
இதே இருந்திருக்கலாம். அதான் நான் சொன்னேன், இந்த படகோட்டி படமும்.